வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமிங்க. ஐப்பசி பௌர்ணமியில இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவனுக்கு உகந்த அன்னாபிஷேகம் இன்னைக்கு தாங்க எல்லா கோவில்லையும் பண்ணுவாங்க. அதாவது இன்னைக்கு வந்து பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாவே நம்ம வீட்டுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா சத்தியநாராயணர் பூஜை செய்யறது வழக்கமுங்க. சத்தியநாராயணர் பூஜையா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாரதர் மகரிஷி கேட்டு நாராயணன் வந்து மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பூஜை தான் சத்தியநாராயணர் பூஜை. இதை விரதம் இருந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் மனசார வேண்டி நம்ம பிரார்த்தனை செஞ்சு இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா அது கஷ்டம் எல்லாமே நீங்கி நம்மளுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனும் கிடைக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மோட்சமும் கிடைக்கும்னே சொல்லலாங்க. இந்த பூஜை வந்து மாதம் தவறாது பௌர்ணமியில செய்யணும். இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சத்யநாராயணருக்காக எப்பயுமே கலசம் வைப்பேன். கலசம் வச்சு அதாவது சர்க்கரை போட்டு அவல், சர்க்கரை போட்டு கோதுமை மாவு செஞ்சு, கேசரி செஞ்சு, பால் வச்சு மற்றும் பல பழங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சத்யநாராயணர் பத்தி கதை பத்தி தெரியுமா என்னன்னு சொல்லி கமெண்ட்ல பண்ணுங்க. சத்யநாராயணர் கதை வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஃப்ரீயா இருக்க டைம் படிச்சு பாருங்க. நன்றி.